ஹாய் காய்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் வந்து மீன் குழம்பு பற்றி தான் பார்க்க போகிறோம். தேவையான மீன் எடுத்து வச்சுக்கிட்டேன். ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, வெந்தயம், சீரகம் மூன்று போட்டு நல்லா பொரியிற அளவுக்கு போட்டுட்டேன். இப்போ நல்லா பொரிஞ்ச பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கலாம். தேவையான அளவு வெங்காயம் போட்டேன். நல்லா கிண்டி விடணும். நல்லா எந்த அளவுக்கு வெங்காயம் வதக்குதோ அந்த அளவுக்கு வந்து குழம்பு டேஸ்ட்டாக அருமையாக இருக்கும். இப்போ நம்ம வந்து தேவையான தக்காளி எடுத்துக்கலாம். இப்போ நான் இந்த குழம்புக்கு வந்து 4 தக்காளி எடுத்துக்கினேன். எல்லாம் சின்ன சின்னதாக தான் இருக்கும். இப்போ அதை கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ வெங்காயம் வதங்கிச்சா பார்த்துடலாமா? இன்னும் கொஞ்சம் வதங்கணும். ஏன்னா வந்து எப்போவுமே எந்த குழம்பு வச்சாலுமே வெங்காய தக்காளி நல்லா வதங்கினா தான் அந்த குழம்போட டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். அதனால் வெங்காயம் இன்னும் கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து புளியை ஊற வச்சிடலாம். இப்போ தக்காளி போட்டுடலாம். போட்டு நல்லா கிண்டி விடுங்க. இப்போ தக்காளி நல்லா வதங்குறதுக்கு கொஞ்சோண்டு உப்பு போட்டுடலாம். அப்போ தான் சீக்கிரம் வதங்கும். போட்டு நல்லா கிண்டி விடுங்க, சீக்கிரம் வதங்கிடும். இப்போ தக்காளி வெங்காயம் நல்லா வதங்க வரைக்கும் நம்ம நல்லா கிண்டி விட்டுனே இருக்கணும். ஓவர் ஸ்பீடு வேணால் மீடியம் ஸ்பீடே வச்சு விட்டலாம். அப்போ தான் நல்லா சீக்கிரம் பதமாக வெந்துடும், தீஞ்சிடாது. இப்போ நல்லா வெந்துச்சு பாருங்கள், எண்ணெயே பிரிஞ்சு வந்துச்சு. இப்போ கொஞ்சோண்டு மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். மஞ்சள் தூள் போட்டு நல்லா கிண்டி விடுங்க. தேவையான மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நான் வந்து காரம் கம்மியாக தான் போடுவேன். அதனால் வந்து ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு 3-4 ஸ்பூன் போடுறேன். உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ நீங்கள் போட்டுக்கோங்க. புளியும் அதே மாதிரி தான் திட்டமாக ஊற வச்சுருப்பேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. இப்போ மிளகாத்தூள் போட்டு நல்லா கிண்டி விட்டுட்டா அந்த வாசனை போயிடும். தேவையான அளவு தண்ணி ஊற்றிடலாம். இப்போ புளியை வந்து கரைச்சி ஊற்றிடலாம். ஃபஸ்ட்டே ஊற வச்சுட்டு அதனால் ஈஸியாக இருக்குது கரைக்கிறதுக்கு. புளி ஊற்றிட்டு தேவையான தண்ணி ஊற்றிட்டு நல்லா கிண்டி விடுங்க. இப்போ நான் அரைச்சி வச்சுருந்த மசாலா ஊற்ற போகிறேன். தேங்காய், பூண்டு, சீரகம் கொஞ்சோண்டு போட்டு அரைச்சி வச்சுக்கிறேன். நல்லா வாசனையாக இருக்கும் குழம்பு. இப்போ போட்டு ஒரு கிண்டு கிண்டி விடுங்க, அட்டகாசமாக வந்துடும் பாருங்கள். இப்போ ஊற்றி இப்போ கிண்டுறேன், அவ்வளோ ஸ்மெல்லு அரோமா இருக்குது. இப்போ தேவையான உப்பு போட்டுக்கிட்டேன். ஏற்கனவே உப்பு கொஞ்சம் போட்டதுனால இப்போ கம்மியாக தான் போட்டுக்கிறேன். மீன் போட்டாச்சு, குழம்பு கொச்சாச்சு, குழம்பு ரெடி. வாங்க வாங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். வாசனை அட்டகாசமாக இருக்குது. இன்றைக்கி வந்து சூப்பரான மீன் குழம்பு வச்சுட்டேன் பாருங்கள். திட்டமாக தான் வச்சேன், ரொம்ப அதிகமாக வைக்கல. இது மாதிரி குழம்புலாம் வந்து நிறைய வச்சா நல்லா இருக்காது. கவலை மீன் டேஸ்ட்டு சூப்பரு, உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கு இது வாரத்தில் 2 டைம் செஞ்சு கொடுங்க. இப்போ கொஞ்சோண்டு கருவேப்பிலை போட்டோம்னா வாசனை பாருங்கள், கும்முன்னு வருது. இன்றைக்கி ஒரு புடி மீன் குழம்பு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Okay, bye.